சமீபத்தில் வெளியான Manjummel Boys திரைப்படம் மலையாள ரசிகர்களை விட தமிழ் ரசிகர்களை வெகுவாக பாதித்திருக்குன்னு தாங்க சொல்லணும். அதுவும் கொடைக்கானல் காட்சிகளால் ஈர்க்கப்பட்ட நம்மூர் பசங்க வண்டி வண்டியாக படையெடுத்து இப்போது குணா குகையை நோக்கி தான் சென்றுட்டு இருக்காங்க. மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல என்ற பாடலுக்கு ரீல்ஸ் போடுவதற்காகவே கொடைக்கானலை நோக்கி பயணப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு ஒரு நேரடி மலையாள திரைப்படம் இதுவரை இவ்வளவு பிரபலமாகவில்லை என்பதுதான் உண்மை. கடந்த சனி ஞாயிறு போன்ற கிழமைகளில் தமிழ்நாட்டில் மட்டும் கிட்டத்தட்ட எட்நூற்றம்பது ஸ்க்ரீன் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடிட்டு இருந்திருக்கு. எட்நூற்றம்பது ஸ்க்ரீன் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடி இருக்குன்னு தாங்க சொல்லணும். எங்கே திரும்பினாலும் Manjummel Boys திரைப்படத்தை பற்றி தான் பேசி கொண்டிருந்தாங்க. இன்னும் கூடுதலாக இந்த படம் வெற்றி பெற்றதற்கு எது காரணம் என கணக்கெடுப்பும் எடுக்க தொடங்கிவிட்டார்கள். ஒரு சாதாரண கதை தான். குழிக்குள்ளே விழுந்த ஒருவரை அவர் நண்பர் காப்பாற்றுவதுதான் இதன் மைய கருத்து. ஆனால் படம் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவு பெருமளவில் வெற்றி பெற்றிருக்கிறது. அதற்கு காரணம் குணா பட பாடலா இல்லை அந்த குணா குகையா என இன்று வரை ஆச்சரியமாகவே பார்க்கப்படுது. இதற்கிடையில் Manjummel Boys திரைப்படம் விஜய் அஜித் பட கலெக்ஷனை விட முந்திடுமா என திருச்சி ஸ்ரீதரிடம் கேட்டபோது அதற்கு பதிலளித்த திருச்சி ஸ்ரீதர், சேச்சே அப்படியெல்லாம் இருக்காது, அதற்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. இதுவரை விஜய் அஜித் பட கலெக்ஷனை முந்திய படங்கள் என்றாலே இரண்டே படங்கள் தான். ஒன்று பொன்னியின் செல்வன் முதல் பாகம் மற்றும் கமல் நடித்த விக்ரம் திரைப்படம். அதன் பிறகு கடைசியா ரஜினியின் ஜெயிலரை சொல்லலாம் என கூறியிருந்தார். அந்த அளவுக்கு இங்கு அஜித் விஜய் இருவரின் மாஸ் உச்சத்தில் இருக்கிறது. அவ்வளவு சீக்கிரம் மற்ற மொழி படங்கள் இவர்கள் ரீச்சை அடைய முடியாது என்றும் திருச்சி ஸ்ரீதர் கூறினார்.